சவுதி அரேபியாவில் வீட்டு பணியாளர்கள் பணி நியமனத்தில் விதிகளை மீறிய 222 ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. 25 ஆட்சேர்ப்பு நிறுவனங்களின் உரிமமும் ரத்து செய்யப்பட்டது. ஹவுஸ் டிரைவர் விசாவில் ஆட்களை பணியமர்த்தி வேறு நிறுவனங்களுக்கு மாற்றம் செய்ததை கண்டுபிடித்ததால் அந்த நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சவுதி அரேபியாவின் மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. வீட்டு பணியாளர்கள் தொடர்பான விதிமுறைகளை மீறியதற்காக 222 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பணி அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. 3 வகையான புகார்களால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தொழிலாளர் ஆட்சேர்ப்புக்கான துணை நிறுவனங்களுக்கு ஒப்பந்தங்களை வழங்கியது முக்கிய காரணியாகும். இரண்டாவது, வீட்டு வேலையாட்களை அறிமுகமில்லாத வேலைகளுக்கு நியமிப்பது. மூன்றாவதாக, ஸ்பான்சரின் கீழ் மற்ற நிறுவனங்களில் வேலை செய்வது. இந்த வழக்குகளில் 25 ஆட்சேர்ப்பு அலுவலகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது குறித்து வந்துள்ள தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சவுதிக்கு வருபவர்கள் மற்றும் ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் மீது புகார்கள் இருப்பவர்கள் 9200022866 என்ற எண்ணிற்கு அழைத்து தங்களது புகார்களை பதிவு செய்யலாம் அல்லது முசானித் மொபைல் செயலியை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.